சந்தோஷமாக வாழ்கிற வயசு. அப்போ என் புருஷன் செத்துட்டாரு. அப்போ எவ்வளோ அழகாக இருந்திருப்பேன், எவ்வளோ சின்ன பிள்ளையா இருந்திருப்பேன். அப்போ இருந்தே நான் பூ வைக்கலை. இந்த யூடியூப்குள்ளே எப்போ வந்தனோ, உலகம் ஒரு பெரிய உருண்டை, அதில் நாம் நடிக்கிறோம். அந்த நடிக்கிறதுல நம்ம அழகாக மேக்கப் போட்டால் தான் நமக்கு தெரிஞ்ச மேக்கப் என்ன அழகு, என்ன வயசாக இருந்தாலும் நம்ம நீட்டாக ட்ரெஸ் பண்ணி உட்காந்து பேசணும், அப்போ தான் நம்மளை அப்படின்னு சொல்லிட்டு பூ வைக்க ஆரம்பித்தேன் தெரியுமா. அப்புறம் ஸ்டீபன் சொல்லிட்டு ஒருத்தன் வந்தான். வந்து என்கிட்ட நல்லா பேசிக்கிட்டு இருந்தான், என் கூட சண்டையெல்லாம் இழுத்தான். அதுக்கப்புறம் என்னாண்டே தெரியல, அவனை வந்து என் புருஷன் நானாக சொல்லிட்டேன், ஏன்னா நான் லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். அப்புறம் நான் அவன்கிட்ட கேட்டேன், டேய் நான் வந்து உன்னை நான் ஹஸ்பண்டுன்னு சொல்கிறேன், உனக்கு எதுவும் ஏதாவது தப்பு கிப்பு நடக்குதா? ஒரு ராசின்னு ஒன்று இருக்குல்ல, சும்மாவே சொன்னாலுமே நம்ம அதில் ஒரு ராசின்னு ஒன்று இருக்குது. அப்போ கேட்டேன், இல்லை ஆயா அப்படிலாம் இல்லை, நீங்கள் கண்டென்ட் தானே சொல்கிறீங்க, சரிங்க ஆயான்னு சொல்லிட்டான் தெரியுமா. இப்படி ஒரு ஒரு மனசையும் உள்ளே போய் போய் புரிஞ்சு புரிஞ்சு பேசுவேன். அவங்களுக்கு நம்மனால பிரச்சனை வருதா, அவங்களுக்கு எது மன உளைச்சல் ஆகுதா, இதெல்லாம் புரிஞ்சு பேசுவேன். அதனால் பார்த்து பத்திரமா பேசுங்க. இங்கே கமாண்டு காட்டலை, இங்கே தான் காட்டுது. ஐயா எனக்காக வாடி பூ வச்சிருக்க. ஆமாம் ஆமாம், நல்ல பூ சின்ன வயசுலேயே வைக்கிறாளா, நீ வையாயா. சத்தியமாப்பா, நிஜமாவே 28 வயசுலலாம் எனக்கு எப்படி இருக்கும். இப்போ நான் மஞ்சளாம் பூசுவேன், மஞ்சள்லாம் பூசுவேன், மேலாம் மஞ்சள் பூசுவேன். பூ ஒன்று மட்டும் வைக்க வெளியே போக மாட்டேன். எங்கள் வீட்டுக்கு சொந்தக்காரியெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. ஏன் அவன் நடிக்கிறாடி, சும்மா இருங்கடி, அவள் பாட்டுக்கு என்ன மெண்டல் பண்ணிட்டு போறா, விடுங்கடி அப்படின்ட்டு வாழுக. அதனால் என்ன ஒரு நேரம் அக்கா என்ன மன்னித்து விடுங்கள், உங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் செய்து உள்ளேன் என ஒரு தம்பிக்கிட்ட சொல்லி நான் சிரித்தேன். அந்த தம்பி சிரித்தார். அதற்கு அல்லாச்சுக்காக நீங்கள் மன்னித்து விடுங்கள் அக்கா. என்ன நீங்கள் சொல்கிற புரியலை தம்பி. ஐயா இந்த பொண்ணுங்களை தாழ்த்திறதே பொண்ணுங்க தான், பொண்ணுங்க பொண்ணுங்களுக்கு எதிரி. ஆமாம் பாட்டி என்ன இன்னும் போகலையா? இருசாமி, இந்த புது சப்ஸ்கிரைபர் வந்தாங்கம்மா, அதுக்குத்தேன் நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் லைக் போட்டிங்கன்னா எனக்கு நிறையா சேனல் வந்து பார்ப்பாங்க, அதுதான், வேறு ஒன்றுமே இல்லைப்பா. ஒரு லைக்கை போடுங்கப்பா. 100 லைக் 100 லைக் போட்டு 200 300 போடுங்க. ஹாய் வாங்க வாங்க, போகிறேன்னு அப்போவே இந்த போகிறேன். முடிச்சுக்கிடுவோம்.
சரிங்களாப்பா? அப்புறமேட்டுக்கு வாங்க. நம்ம ஏதாவது சமைக்க போகிறேன். சோறு வச்சுட்டேன் கரண்ட் அடுப்பில். அந்த சோறை மாற்றிட்டு அதுக்கப்புறம் இன்னொன்று வச்சு, அப்புறம் இன்னொன்று வச்சு, அப்புறம் இன்னொன்று வச்சு, காயாக நிறையா காய் இருக்குது, காஞ்சி காஞ்சி கிடக்கு. அதெல்லாம் தண்ணியில் போட்டு ஊற வைப்பேன். அதை ஒரு புளிக்கூட்டு மாதிரி வச்சுருவேன். அது ஸ்நாக்ஸ் எனக்கு. ஸ்நாக்ஸ். இனிமேல் கூழ் காய்ச்சறதுக்கு கவலையே இல்லை. அரைச்சி வச்சுட்டேன். மொதல் வந்து அரைக்கலை, ரைஸ் மில்லில் போய் அரைச்சிட்டேன். அதை அப்படி கிண்டி ஊற வச்சு அப்படியே டக்கு டபக்குன்னு கிண்டி கிண்டி சாப்பிட வேண்டியதுதான். ஐயா எங்கே போகிறா? பாரு நலம். இல்லைப்பா, நான் போட்டு 2.5 மணி நேரம் ஆச்சுப்பா. அதனால் ஆயா வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறேன்ப்பா. கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறேன். என் பேரன் பிள்ளைங்களே யாரையுமே காணோம். என்ன பண்ண, வரவங்க வாங்க, நான் ஒன்றும் பண்ண முடியாது. சரி சரியா? அந்த பூவை எடுக்க போகிறேன். எடுத்துட்டு நான் பாட்டுக்கு வேலையை பார்க்க போகிறேன். அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. இந்த பூ வந்து ஃப்ரிட்ஜில் வச்சா நல்லா இருக்குமா? கருப்பாக இருக்கு. நான் பூ வைக்க அவ்வளோ ஆசைப்படுறேன் இப்போ தெரியுமா? பூ எனக்கு அவ்வளோ ஆசையாக இருக்கும். முதல்ல பூவே வாங்க மாட்டேன். எங்கள் வீட்டுக்காரர் இருக்கும்போது கூட பூ வாங்கி வைக்க மாட்டேன். இப்போ எனக்கு அவ்வளோ ஆசையாக இருக்கு பூ வைக்கணும்னா. உங்களுக்கெல்லாம் என்ன தெரியும்? இஷ்டத்துக்கு பேசுகிறீங்க. நான் இப்போதான் பெண்ணாவே உணர்றேன். ஐயா நல்லா ரெஸ்ட் எடு, உன் உடம்ப பார்த்துக்கோ. நானே இப்போதான் பெண்ணாவே உணர்றேன். உங்களுக்கு அது தெரியாம போச்சு. ஐயோ வடை போச்சு, வடை போச்சு, வடை போச்சு, வடை போச்சு. சரி, பாய். Thank you, thank you செல்ல பிள்ளைங்களா. இன்னும் பல பல நிறையா நிறையா பேசுவோம். ஆமாம் தீ, நீ விழுந்தா நினச்சியா? நீ விழுந்தா.